ஓம் பைரவரே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, சரியான நேரத்தில் உனக்கான உதவியும் தேவையும் சரியான நேரத்தில் நிறைவேறும் என்று நான் சொல்லிக் கொண்டு இருந்தேன் அல்லவா? இதோ இன்னும் சற்று நேரத்திலேயே நீ மிகப்பெரிய சந்தோஷம் அடையும்படி, உன் வாழ்க்கையில் நீ மிகப்பெரிய சந்தோஷம் அடையும்படி உனக்கான நல்ல செய்தி உன் இல்லம் தேடி வந்து சேரப்போகின்றது என் செல்லமே. சரியான ஆறுதலும் மாறுதலும் உன் வாழ்வில் மிகப்பெரிய பொக்கிஷமாக உன்னிடம் வந்து சேரப்போகின்றது. தேவையில்லாத யோசனைகளையும் பழக்கங்களையும் தூக்கி போட்டுவிட்டு நேர்மறையான எண்ணங்களோடு நான் சொல்வதை முழுமையாக நம்பி காத்திரு. இன்னும் சற்று நேரத்தில் உன்னுடைய வேண்டுதல் நிறைவேறும் விதமாக ஒரு நல்ல செய்தியை உன் செவி குளிர கேட்கத்தான் போகிறாய். அப்பா பைரவனே, என் வாழ்வில் நடப்பது அனைத்தும் கெடுதலாகவும் என் மனதில் தோன்றக்கூடிய எண்ணங்கள் எல்லாமே எதிர்மறை எண்ணங்களாகவும் இருக்கிறதே என்று நீ வருந்துகிறாயா? உன் மனதில் எதிர்மறை யோசனைகள் வருவதால் தான் நீ பல கஷ்டங்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறாய் என்று நீ உணரு. நல்ல மனிதர்களுடன் பழகும் பொழுதும் நல்ல விஷயங்களை நீ யோசிக்கும் பொழுதும் அதன் மூலமாக உனக்கான உன் வாழ்க்கைக்கான நல்வழி உண்டாகும் என நீ உணர்ந்து கொள். என்னுடைய கணவர் தவறான தீய பழக்கத்தில் மாட்டிக்கொண்டிருக்கின்றாரே அப்பா, நீங்கள் தான் அதை சரி செய்து என்னிடம் கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் என்று நீ வேண்டிய அன்பு மகளாக இருந்தாலும் சரி, எனது பிள்ளைகளுக்கு நல்லபடியான வாழ்வில் முன்னேற்றத்தை கொடுங்கள், நல்ல புத்திசாலித்தனத்தையும் கொடுங்கள், நல்ல படிப்பை கொடுங்கள் என்று கேட்ட என்னுடைய அன்பு குழந்தைகளாக இருந்தாலும் சரி, எனக்கு நல்ல வேலை கிடைக்க வேண்டும், என் மனம் விரும்பியபடி என்னுடைய மணமாலை அமைய வேண்டும் என்று கேட்ட எல்லா குழந்தைகளுக்கும் எல்லா வேண்டுதல்களையும் நிறைவேற்றுவதற்கான நேரம் வந்துவிட்டது. ஆம் தங்கமே, நீ எதிர்பார்த்த நல்ல செய்தியும் இன்னும் சற்று நேரத்தில் வந்து சேர்ந்து சந்தோஷத்தை உனக்கானதாக மாற்றப் போகிறேன். நீ என்னிடம் வைத்த எல்லா வேண்டுதல்களும் நிறைவேற்றுவதற்கான காலம் வந்துவிட்டது. உன்னையும் உன் குடும்பத்தையும் காப்பாற்றி உங்களுக்கான எல்லா விஷயங்களையும் செய்து கொடுப்பதற்காகத்தானே உங்களை தேடி வந்துள்ளேன். நீ உன் குடும்பத்தாருடன் மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழப்போகின்றாய். குழந்தை வரம் கேட்ட பிள்ளைகளுக்கும் சரி, திருமண மாலையை எதிர்பார்த்து காத்திருக்கும் பிள்ளைகளுக்கும் சரி, நல்ல வேலை கிடைக்க வேண்டும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கும் குழந்தைகளுக்கும் சரி, கல்வியில் முன்னேற்றத்திற்காகவும் தொழிலில் லாபத்திற்காகவும் என்னிடம் என்னிடம் வணங்கக்கூடிய எல்லா பிள்ளைகளுக்கும் சரி, அவர்களின் விருப்பம் போலவே அவர்களுக்கு உண்டான நல்ல செய்தியை அவர்கள் செவி குளிர கேட்க வைக்கத்தான் போகிறேன். என்னுடைய ஆசீர்வாதத்துடன் நீ நினைத்த எல்லா விஷயங்களையும் நல்லபடியாக நடத்தி கொடுத்து நீ மகிழ்ச்சியான உன் வாழ்க்கையை வாழும்படி நான் செய்ய போகின்றேன் என் செல்லமே. இப்பொழுது ஒரு உண்மையை புரிந்து கொள். எப்பொழுதுமே ஏதாவது ஒன்றை பற்றி யோசித்துக் கொண்டு கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றாயே, வாழ்க்கையில் ஏதாவது ஒன்றை தொலைத்து விட்டால் வேறொன்று பெற்றுக்கொள்ளலாம். ஆனால் வாழ்க்கையையே நீ இழந்து விட்டால் நீ தேடினாலும் அது போன்று இன்னொன்று கிடைக்காது அல்லவா? நான் சொல்வதை சரியாக யோசித்துப்பார். தேவையில்லாமல் கவலைப்படுவதை உடனே நிறுத்திவிடு. உனக்கு என்ன தேவையோ, உன் வாழ்க்கை சந்தோஷத்திற்கு எது உனக்கு இப்பொழுது தேவைப்படுகின்றதோ அது அத்தனையையும் நான் உனக்காக செய்து தரத்தான் போகிறேன். என் மேல் உனக்கு நம்பிக்கை இருக்கின்றது தானே? நீ வாழ்வில் ஜெயிக்க வேண்டும் என்று ஆசைப்படுவதை காட்டிலும் அதைவிட அதிகமாக உன் அப்பா நீ ஜெயிக்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுகின்றேன். பல துயரங்களையும் கஷ்டங்களையும் கடந்து வந்துதானே இப்பொழுது ஓரளவுக்கு நிம்மதியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். எல்லாம் நான் அறிவேன். இதையும் நீ கடந்து வரும்படியும் முழுமையான பரிபூரணமான நிம்மதியையும் சந்தோஷத்தையும் வாழ்வில் பெற்று வெற்றி பெற்று உனக்கான வாழ்க்கையை நீ வாழும்படியும் நான் உனக்கு ஆசீர்வதிக்கத்தான் போகிறேன். நீ நீ எதை நினைத்தும் வருத்தப்பட வேண்டாம் என் செல்லமே. உன் கூடவே இருந்து கொண்டு உனக்கு நல்லவர்கள் மாதிரி நடித்து கொண்டிருக்கும் கெட்டவர்களை அடையாளம் காட்டப் போகின்றேன். நாரதர் வேலையை யார் செய்தாலும் நான் அவர்களை சும்மா விட்டு வைக்க மாட்டேன் என் செல்லமே. என் அன்பு குழந்தையான உன்னை யார் கஷ்டப்படுத்தினாலும் அதற்கு உண்டான தண்டனையை அவர்கள் அடைந்தே தீர்வார்கள். நீ எதற்கும் வருந்தாதே. உன் சிந்தனையில் உன் அப்பா பைரவர் என்னை நினைத்துக்கொள். எல்லாமே உன் வாழ்வில் நல்லதாக நடக்கும்படி நான் செய்வேன். எதற்காகவும் கவலைப்படாமல் வாழ்க்கை என்னும் மாய வலையில் தேவையில்லாத பிரச்சனைகளிலும் சிக்கல்களிலும் மாட்டிக்கொள்ளாமல் எல்லாம் சரியாகும். எல்லாவற்றையும் உன் அப்பா பைரவர் பார்த்துக் கொள்வார் என்று உன் வாழ்க்கையை நீ ஆரம்பி. நியாயமான உன் வேண்டுதல்கள் எல்லாவற்றையும் நான் நிச்சயம் உனக்கு துணையாயிருந்து நான் நிறைவேற்றிக் கொடுப்பேன். உன் மனதை அலைப்பாய விடவும் வேண்டாம். கஷ்டமான விஷயத்தை யோசித்து நீ கவலைப்படவும் வேண்டாம். நீ செய்யக்கூடிய உன்னுடைய உழைப்பிற்கும் உன்னுடைய முயற்சிக்கு பலனாக உனக்கு விருப்பமானதை எல்லாம் நான் செய்து கொடுப்பேன் என் தங்கமே. சில நேரங்களில் நீ எடுக்கக்கூடிய முடிவுகள் உன்னுடைய புதிய வாழ்க்கைக்கான தொடக்கமாக கூட இருக்கலாம். எந்த முயற்சியையும் செய்ய நீ தயங்க வேண்டாம். எதை யோசித்தாலும் அதை உடனே நீ செய்ய ஆரம்பி. உன் வெற்றிக்காக நான் என்ன செய்ய வேண்டுமோ அதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். வாழ்க்கை என்பது ஒரு விசித்திரமான புத்தகம். அது யாராலுமே அடுத்து என்ன பக்கம் என்பதை கணிக்கவே முடியாது. நாளை என்ன நடக்கும் என்பதை எப்படி உன்னால் யோசிக்க முடியவில்லையோ அதுபோலத்தான் இந்த புத்தகத்திலும்.
நாளை நீ என்ன செய்ய போகிறாய்? எது எப்படி மாறப்போகின்றது? உனக்கு வெற்றி கிடைக்குமா தோல்வி கிடைக்குமா என எதையும் அறியாமல் இன்றைய பக்கத்தை மட்டும் படித்து கொண்டு வா. அது நீ நிதானத்தோடும் மன அமைதியுடனும் படிக்க ஆரம்பித்தால் நாளைய பக்கமாக இருக்கக்கூடிய உன்னுடைய எதிர்காலம் மிகவும் உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய விதத்தில் இருக்கும். ஆம் செல்லமே, உனக்கு ஒரு உண்மை தெரியுமா? உனக்கு கிடைக்கின்ற இந்த வாழ்க்கை கூட எத்தனையோ பேருக்கு கிடைக்காமல், உனக்கு கிடைத்திருக்கும் இந்த வாழ்க்கை கூட எத்தனையோ பேருக்கு கிடைக்காமல் கஷ்டப்பட்டு கொண்டுதான் இருக்கின்றார்கள். நான் உனக்கு கொடுத்திருக்கின்ற இந்த அற்புதமான வாழ்க்கையை நீ புரிந்து கொண்டால் நித்தமும் நீ நன்றி சொல்வதற்காக என்னுடைய ஆலயத்திற்கு வந்து கொண்டே இருப்பாய். ஆம் செல்லமே, அந்த அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கையை நான் பார்த்து பார்த்துதான் அமைத்து கொடுத்துள்ளேன். ஆனால் நீதான் உண்மை என்ன என்பதை புரியாமல் என் வாழ்வில் இவ்வளவு கஷ்டங்கள், என் வாழ்வில் இவ்வளவு துன்பங்கள் என எப்பொழு எப்பொழுதும் வருந்திக் கொண்டும் புலம்பிக் கொண்டும் இருக்கிறாய். எதை நினைத்தும் வருந்தவும் வேண்டாம், எதை நினைத்தும் நீ கவலைப்படவும் வேண்டாம். எல்லாமே உனக்கான நல்லது நடக்கும்படி உன் பைரவன் நான் பார்த்துக் கொள்கின்றேன். ஆழ் மனதில் இருந்து நீ எதை ஆசைப்பட்டு கேட்டாலும் அதை கொடுக்கக்கூடிய கற்பக விருட்சமாகத்தான் உன் பைரவன் நான் இருக்கின்றேன். உன் எண்ணங்களும் ஆசைகளும் தீவிரமாக இருந்தால் அதை அடைந்தே தீருவேன் என நீ மன உறுதியோடு இருந்தால் உனக்கு வரமளிக்கக்கூடிய விருட்சமாக நான் இருப்பேன். நீ எதை என்னிடம் விரும்பி கேட்டாலும் அதை நான் தரமாட்டேன் என்று சொல்லாமல் உன் விருப்பம் போல அமைத்து கொடுத்து சந்தோஷமாக உன்னை வாழ வைப்பதுதான் எனது விருப்பமாக இருக்கிறது. நீ நிம்மதியாக வாழ வேண்டும் என்றுதானே ஆசைப்படுகிறாய்? நிம்மதியாக வாழ்வதற்கு அறிவு மட்டும் போதாது என் செல்லமே, தெளிவுதான் முக்கியமாக வேண்டும். அறிவோடும் தெளிவோடும் பொறுமையோடும் பொறுப்போடும் கவனத்தோடும் நீ எந்த செயலை செய்தாலும் அதில் அதில் உனக்கு நிச்சயம் வெற்றி கிடைக்கும். வாழ்க்கையில் இன்ப துன்பங்களை கடந்து வந்தால்தான் வெற்றியை பெற முடியும் என்று நான் சொன்னதுபடியே இப்பொழுது நீ துன்பங்களை கடந்து கொண்டு வந்துள்ளாய். விரைவாகவே இந்த துன்பத்தின் பக்கம் எல்லாம் முடிந்து போய் இன்பத்தின் பக்கத்தில் காலடி எடுத்து வைத்து விடுவாய். மனித படைப்பிலேயே அற்புதமான படைப்பு மனம்தான். அப்படிப்பட்ட உன் மனதை நீ அழகாக பார்த்து கொண்டால் எல்லா விஷயங்களையும் ரசிக்கக்கூடிய விதமாக உன் மனதை பழக்கப்படுத்திக் கொண்டு நேர்மறையான விஷயங்களை சிந்திக்கும்படி உன் மனதை உன் கட்டுப்பாட்டில் வைத்திருந்தால் நிச்சயம் உன் வாழ்க்கை அழகானதாக மாறிவிடும். தனியாக கஷ்டப்படுகின்றேனே, வெற்றி கிடைக்குமா கிடைக்காதா, நான் நினைத்தது நடக்குமா நடக்காதா என நீ கலங்கவே வேண்டாம். உனக்கானதை உன் விருப்பம் போலவே உன் வீடு தேடி வந்து நான் தரத்தான் போகிறேன். சந்தோஷத்தில் அப்பா என்று நீ எனக்கு நன்றி சொல்ல போகின்றாய்.
தனியாக போராடியதின் பலனாகத்தான் இப்பொழுது மாபெரும் வெற்றி உன்னிடம் வந்து சேரப்போகின்றது. உன் வேண்டுதல்கள் எல்லாமே நிறைவேற வேண்டும் என்று நீ ஆசைப்படுகின்றாய் தானே? எப்பொழுதும் நேர்மறை யோசனைகளுடனே இரு. எல்லாமே உனக்கு நல்லதாக நடக்கும்படி உன்னுடைய பைரவன் நான் உனக்கு துணையாய் நின்று பாதுகாப்பேன். ஓம் பைரவரே போற்றி போற்றி. ஓம் பைரவரே போற்றி போற்றி. நன்றி.